அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய சிறுகதை தடுமாற்றம். வனிதா, கருணா, மேனேஜர் இந்த மூவருக்கும் உரிய அலுவல் பணிகளுக்கு மத்தியில் நடைபெறும் நிகழ்வுகளே இந்த சிறுகதை. இந்த சிறுகதை கடந்த கால நிகழ்வுகளில் ஒரு அலுவலகம் எப்படி இருந்திருக்கும் என்கிற சூழ்நிலையை ஆராய்ந்து எழுதப்பட்டது. எதிர்பாலின ஈர்ப்பு என்பது எப்படி உள்ளது என்பதையே இந்த சிறுகதை அழகாக சொல்கிறது. ஆனால் அந்த எதிர்பாலின ஈர்ப்பின் மூலமாக சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வருமா, கைம்பெண் மறுமணம் என்பது ஆதரிக்கப்படுமா என்கிற ஒரு உயர்தர நோக்கத்தை நம் முன்னே வைத்து இந்த சிறுகதையை முடிக்கிறார். கருணா, எனக்கு இன்னும் பத்து ஆண்டுகள் சர்வீஸ் உள்ளது, அதற்குள்ளாக நீ பதவி உயர்வை பெற்றுக்கொள் என்கிறார் மேனேஜர். கருணா என்ன சொல்றார் அப்படின்னா, இல்லை ஐயா அது முடியுமான்னு தெரியலன்னு சொல்லும்போது மேனேஜர் சொல்றாரு, டுட்டோரியல் இருக்குப்பா, போய் ஒரு டிகிரி முடிச்சிடு, நீ டிகிரி முடிச்சிட்டின்னா உனக்கு வந்து பதவி உயர்வு நான் வாங்கி தந்துறேன் எப்படியாவது அப்படின்னு சொல்றாரு. கருணா ரொம்ப நல்லவன், கண்ணியமானவன், மிக நேர்மையாளன், எல்லோரிடமும் மதிப்புடன் பழகக்கூடிய ஒரு மனிதனாக காட்சியில் வருகிறார். மேனேஜரிடம் கருணா டுட்டோரியலா என்று தயங்குகிறான். மேனேஜர் சொல்கிறார், இல்லை படித்து விடு என்கிறார். அந்த கா அலுவலகத்தில் பணிபுரியும் மிக அழகான பெண் வனிதா. வனிதாவின் கணவர் இறந்து ஐந்து ஆண்டுகள் ஆகியும் வனிதா மறுமணம் செய்து கொள்ளவில்லை. இந்த எதிர்பாலின ஈர்ப்பு என்பது எப்படி உள்ளது என்றால், கருணாவுக்கும் வனிதாவுக்கும் இடையேயான அந்த பார்வை பரிமாற்றத்தில் ஒரு நாள் கனவில் கருணா என்ன செய்கிறான் என்றால், ஒரு தவறான உந்துதலால் பாதிக்கப்பட்டு தவறான நினைவுகளால் வனிதாவை பார்ப்பதாக கனவில் நினைத்து விடுகிறான். இது மிகப்பெரிய மன கஷ்டமாக அவனுக்கு பட்டு மறுநாள் அலுவலகம் செல்லும்போது வனிதாவை பார்க்க தயங்குகிறான். வனிதாவோ, என்ன தம்பி என்னாச்சு? இல்லக்கா, இது மாதிரி என் கனவுல ஒரு மாதிரி தப்பாக நான் நினச்சிட்டேன் உங்களை, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கனவுல வந்ததுக்கு கூட காரணம் சொல்லி வனிதாவிடம் மன்னிப்பு கேட்கிறான் கருணா. வனிதா என்ன சொல்கிறாங்க, பரவாயில்லப்பா, இதேப்பா பெருசாக யோசிக்கிற, கனவுல சாகிற மாதிரி கனவு வரும், அதுக்காக செத்தா போயிடுவோம், இதெல்லாம் யோசிக்காத, நீ நல்ல பையன், நான் யார்ட்டையும் அதிகமாக பேச மாட்டேன், it's okay அப்படின்னு சொல்லி நீ வேலையை பாரு சிரிச்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இவனுக்கு காஃபி கொடுக்கும்போது கூட ஒரு நெருடல் வருது. சரி, அந்த அக்காவை நம்ம தப்பாக நினச்சிட்டோமே, என்ன செய்ய அப்படின்னு. அவங்க ஒரு கைம்பெண், இவன் ஒரு வாலிபன், என்ன செய்ய என்று எழுத்தாளர் இந்த கதையை எப்படி கொண்டு போகிறார் என்றால், இந்த எதிர்பாலின ஈர்ப்பு என்பது எப்படியெல்லாம் மாறுகிறது, ஒரு கிளர்ச்சியாக ஒரு பார்வை, ஒரு எண்ணங்கள், ஒரு வார்த்தைகள் எப்படி கிளர்ச்சியாக எழுகிறது என்பதையே இந்த கதையை ஆணித்தரமாக கொண்டு செல்கிறார். வனிதாவுக்கு என்ன சொல்ல என்று தெரியவில்லை. வனிதா வீட்டில் சென்று படுக்கிறாள். அவளுக்கு தூக்கம் வரவில்லை. அவன் நினைப்பு முழுவதும் கருணாவின் மேலே இருக்கிறது. நம் கணவர் இடத்தில் கருணாவை வைத்து பார்த்தால் எப்படி என்று பார்த்து சிரித்துக் கொள்கிறாள், வெட்கமுறுகிறாள். ஒரு எதிர்பாலின ஈர்ப்பு என்பது ஒரு அலுவலகத்தில் எப்படி உள்ளது என்பதை மிக சிறந்த முறையில் ஒரு ஒரு கண்ணாடியாக காட்டுகிறார். இந்த ஒரு ஒரு குழி ஆடியில் நீங்கள் பார்த்தால் என்ன தெரிகிறதோ அவ்வளவுதான் என்று அந்த சிறுகதையை சொல்ல வருகிறார். ஆனால் வனிதா ஒரு கைம்பெண், அவன் ஒரு வாலிபன். இவர்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல புரிந்துணர்வு ஏற்பட்டு அது திருமணத்தில் சென்று முடியுமா என்று பார்த்தால் அது நம்மால் யூகிக்க முடியாது. ஆனால் கதையை எப்படி சொல்கிறார் என்றால், வனிதா கனவில் வரவில்லை கருணா, ஆனால் கருணா கனவில் வனிதா வருகிறாள். வனிதா என்ன செய்ய என்று தெரியவில்லை. இருந்தாலும் அந்த சந்தோஷமான நிகழ் நிகழ்வுகளை நினைத்து கொண்டு தன் கணவனை தள்ளி வைத்துவிட்டு இந்த மனிதனை முகக்கண்ணால் பார்த்து கொள்கிறார். மறுநாள் அலுவலகத்தில் இருவரும் சந்திக்கும் போது அந்த ஆடவனும் வெட்கமுறுகிறான், இந்த பெண்ணும் வெட்கப்பட்டு கொண்டு சிரித்துவிட்டு ஒன்றும் சொல்லாமல் கலைந்து சென்று விடுகிறார்கள். இதுவே இந்த கதையின் முடிவு. ஆக எதிர்பாலின ஈர்ப்பு விதி என்கிற ஒன்றை மையப்படுத்தி இந்த கதையை எழுதினாரா, அல்லது விதவை மறுமணம் அவசியம் என்பதை வலியுறுத்தி இந்த கதையை எழுதினாரா என்கிற இரு கேள்வியை முனைவர் முரளி வைக்கிறார். கணவன் இறந்தாலும் மனைவி திருமணம் செய்துவிடக் கூடாது, பத்தினியாக கடைசி வரை வாழ வேண்டும் என்கிற ஒரு உச்சபட்ச நோக்கில் சமூகம் செயல்படும் போது அது ஒரு ஆணின் அடக்குமுறையா அல்லது இந்த சமுதாயம் கைம்பெண் மறுமணத்தை ஏற்காதா என்பதை நோக்கிய தொலைநோக்கு பார்வையாக இந்த சிறுகதையை அமைத்து முடிக்கிறார் முனைவர் முரளி அவர்கள். நன்றி.